அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை குறைத்து தொப்பையையும் குறைத்து ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழிமுறை என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா, கோதுமை அரை கிலோ, கொண்டைக்கடலை நூறு கிராம், பாசிப்பயிறு நூறு கிராம், கம்பு நூறு கிராம், சோளம் நூறு கிராம், ராகி நூறு கிராம். இந்த ஆறு பொருளையும் தண்ணியில் நல்லா கழுவி சுத்தமாக காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி பவுடர் பண்ணி ஒரு பாத்திரத்தில் நம்ம சேமித்து வச்சுக்கலாம். காலை இரவு உணவாக இந்த மாவை பயன்படுத்தி நம்ம சப்பாத்தியோ அல்லது தோசையோ செஞ்சு சாப்பிட்டுட்டு மதியம் ஒரு வேளை மட்டும் அரிசி சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கூடிய விரைவிலேயே நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் குறைந்து நம்ம உடல் எடையும் குறைச்சி ஆரோக்கியமாக வாழலாம். இதுக்கு காலை மாலை கொஞ்சம் நடைப்பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.